கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும். அது என்ன இந்த மும்மாரி? இந்த வீடியோல பார்க்கலாம். மாரி அப்படின்னா மழை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனாலதான் அந்த மழையை பெய்ய வைக்கக்கூடிய சாமிக்கு Maariamman சொல்லிட்டு பேரு. மும்மாரி அப்படின்னா 3 தடவை பெய்யக்கூடிய மழை. வருஷத்துக்கு 3 வாட்டி பெய்யற மழை கிடையாது, ஒவ்வொரு மாசமும் பெய்யக்கூடிய 3 மழை அப்படின்ட்டு அர்த்தம். மாசத்துல 3 மழை பெய்யுமா? 2 மழை பெய்யலாமே, 4 மழை பெய்யலாமே. அது ஏன் இந்த 3 வாட்டி பெய்யக்கூடிய மும்மாரிக்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு அது உற்சாகத்தை கொடுக்கும். மும்மாரி 3 மழை அப்படின்னா அதாவது மாசத்துல 30 நாட்கள். இந்த 30 நாட்களை 3 10 நாட்கள் பிரிக்கலாம். மொத 10 நாட்கள்ல முதல் மழை பெய்யும். அது மண்ணுல விழுந்து செடிகளுக்கு ஈரத்தை தந்துட்டு அந்த ஈரம் வத்துனதுக்கு அப்புறம் இரண்டாவது வாரம் இரண்டாவது மழை பெய்யும். அந்த ஈரம் வத்துனதுக்கு அப்புறம் மூன்றாவது 10 நாட்கள்ல மூன்றாவது மழை பெய்யும். இதுதான் மும்மாரி அப்படின்ட்டு அர்த்தம். இப்படி தேவையும் ஈரமும் அறிஞ்சி அந்த மழை பெய்யறதுக்கு பேரு தான் மும்மாரி. இந்த மும்மாரி பெஞ்சா விவசாயத்துக்கு ஓஹோன்னு இருக்கும். அதனாலதான் ஒரு மன்னனை வாழ்த்தும் போது அந்த மன்னனுக்கு மும்மாரி பெய்து நல்லா இருக்கும் உன் நாடுன்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க. மும்மாரி இன்னைக்கு நம்ம ஊர்ல பேஞ்சா தாங்காது. ஆனா அந்த காலத்துல இந்த மும்மாரி பேஞ்சா அன்னைக்கு இருந்த ஊர் தாங்குனது. காரணம், இன்னைக்கு நம்ம செய்யாதத அன்னைக்கு அவங்க செஞ்சாங்க. என்னதுன்னு தானே கேக்குறீங்க? ஏரி குளங்கள் வெட்டுறது அன்னைக்கு அவங்க செஞ்சதுனால தான் இன்னைக்கு வீராணம் அப்படிங்கிற ஒரு ஏரி இன்னைக்கு இருக்குது. அது சோழர்கள் காலத்துல சோழர்கள் கட்டின வீரநாராயணன் ஏரி.